Hello everyone, welcome to Xavioworld. என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி vlog பார்த்திங்கன்னா சண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. பொதுவாகவே சண்டேனாலே எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா வீக் டேஸில் மார்னிங்கே எல்லா வேலையும் முடிகிற மாதிரி ஆயிரும், லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்குறனால. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சண்டே மட்டும்தான் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு கிச்சன்லேயே நிற்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். அதுவும் நான்வெஜ் எடுத்தால் சொல்லவே வேண்டாம். அதுவும் லாஸ்ட் வீக் சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலான டே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து திருவிழா ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்குமே வேலையுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா மார்னிங்கே கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணுற வேலை, துணி துவைக்கிறது, இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு தான் கிச்சனுக்கே வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அன்றைக்கி கிச்சனுக்கு வந்து நான் சமையல் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி. ஸோ அது சாப்பிட வேண்டிய சமயம். அப்போ தான் நான் வந்து சமையலே ஸ்டார்ட் பண்ணேன். அன்றைக்கி மார்னிங் காலையில் சர்ச்சுக்கு போகாதனால ஸோ லேட்டாக தான் பிரேக்ஃபாஸ்ட்டுமே பண்ணி சாப்பிட்டோம். ஸோ அதனால் அது வரைக்கும் தாக்கு பிடிச்சிது. எல்வினுக்கு வேறு லாஸ்ட் வீக் இருக்கிற டெஸ்ட்டு வந்து மழையினால் போஸ்ட்பான் பண்ணி இந்த வீக் வச்சுட்டாங்க. ஸோ அவனுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சமையல் பண்ணவே வந்தேன். எப்பண்டா சமையலை முடிச்சுட்டு கடகடன்னு சாப்பிடுவோம் அப்படி தான் இருந்துச்சு. அதுவும் சிக்கன் ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணனால அப்பப்போ அந்த பசிக்கு வந்து ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டுட்டேன். ஏன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் கோயிலுக்கு போக வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி ஆகணும் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கடகடன்னு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் எப்போவுமே கொடியேற்றுவாங்க. எனக்கு வந்து மேரேஜுக்கு அப்புறம் இது வந்து புதுசாக தெரிஞ்சுது. ஏன்னா மோஸ்ட்லி நான் வந்து கொடியேற்றம் மார்னிங் தான் பார்த்துருக்கேன். திருவிழா ஸ்டார்ட் ஆகுதுன்னா மார்னிங் மாஸ் வச்சு கொடியேற்றுவாங்க. அதுவும் இங்கே வந்து ஸ்டார்டிங் கொடி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ப்ரேயர்ஸ்லாம் நடக்கும்.
இது சவேரியார் கோயில். இங்கே எப்போவுமே நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி கொடியேற்றி டிசம்பர் மூணாம் தேதி திருவிழா கொண்டாடுவோம். இது எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் சவேரியார் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இனி ஒரு பத்து நாளைக்கு எங்கள் ஊர் வந்து அதாவது திருவிழா களைக்கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டெய்லி மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் மாஸ் நடக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங்கும் ப்ரேயர் நடக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சண்டே வந்து விளை பசங்களுக்கு விளையாட்டு போட்டி, அப்புறம் கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் வைப்பாங்க. ஸோ அந்த பத்து நாளும் வந்து கிட்டத்தட்ட மோஸ்ட்லி சின்ன பசங்களுக்கு வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்கும். கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து தான் அன்றைக்கி வீடியோ எடுத்தேன். ஏன்னா போகிறதுக்கு முன்னாடி சுத்தமாக டைமே இல்லை. ஏன்னா டைமுக்கு நம்ம கரெக்டாக கோயிலுக்கு கிளம்பி போயிடணும், அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்குது. வீடியோ எடுக்கிற மைண்ட் செட் வந்து எனக்கு சுத்தமாக இல்லை. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த கொடியேற்றமே நான் வீடியோ எடுத்தேன். போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டயர்டாயிடுச்சு. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாவது நின்றுட்டே இருந்திருப்பேன். கொடியேற்றுறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நாங்கள் போனோம் அப்படின்னால கொஞ்சம் அப்படியே நின்றுட்டே இருந்தனால காலும் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிட்டு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் தண்ணி குடிக்கிறேன். நார்மல் வாட்டர் குடிக்கிறதில்ல. அதாவது நார்மல் வாட்டர் தான், அதில் கொஞ்சம் நெல்லிக்காய் பீசஸ் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இது டீடாக்ஸ் ட்ரிங்க், அப்புறம் எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்ட்டு என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா நெல்லிக்காய் வந்து எவ்வளோ நல்லது அப்படின்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ விட்டமின் சி இருக்கிறனால அதில் நிறைய இம்யூனிட்டி பவர் இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள சீசனுக்கு கண்டிப்பாக பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி தான் தண்ணி எடுத்துக்கிறோம். என்ன மாதிரி அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த பசங்களை வெளியே போயிட்டு வந்தோடனே ட்ரெஸ்ஸை கலட்ட வைக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய டாஸ்க் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு சைடு கலட்டுவோம், அவங்க ஒரு சைடு போவாங்க, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அதுவும் போயிட்டு வந்த உடனே அந்த ட்ரெஸ்ஸை கலட்ட வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இல்லைன்னா அது வந்து இருக்கிற கலருக்கு இன்னும் அதில் ஒரு நாலு கலர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடுவான். அப்புறம் நம்மளுக்கு துவைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்ததான். அதாவது மண்டே ஸ்கூலுக்கு அவனுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எல்வினுக்குமே அவன் வாட்டர் பாட்டிலில் இந்த மாதிரி நெல்லிக்காய் பீசஸ் தான் கட் பண்ணி போடுறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஈஸியாக கோல்டுலாம் அஃபெக்ட் ஆயிரும். மற்ற பசங்கள்கிட்ட இருந்தாலும் பசங்களுக்கும் சீக்கிரம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி நம்ம ரெகுலராகவே அவங்க குடிக்கிற தண்ணியில் இல்லைன்னா வாட்டர் பாட்டிலில் போட்டு விட்டால் கொஞ்சம் எனர்ஜியாக இருந்த மாதிரியும் இருக்கும். மெயினாக இம்யூனிட்டி பவருமே நல்லாயிருக்கும்.
இது ரொம்பவும் சூடு தண்ணிலையும் போட்டால் யூஸ் கிடையாது. ஏன்னா சூடான தண்ணியில் நம்ம லெமனோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது பழங்கள் ஜூஸ் எடுத்துக்கிட்டாலும் அதோட சத்து எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் நல்லா சுட வச்ச தண்ணியை கொஞ்சமாக ஆற வச்சு வெது வெதுப்பான தண்ணியில் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். டெய்லி கொடுக்குறனால வாட்டர் பாட்டிலில் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் போட்டால் போதும். அதிகமாக போட்டாலும் அவங்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மண்டே மார்னிங் லஞ்சு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் காலையிலேயே இந்த லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும் ஒரு ஒம்பது மணிக்குள்ளார. ஏன்னா ரெண்டு பேருக்குமே லஞ்ச் பேக் பண்ண வேண்டியது இருக்கிறனால. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரெசிபி தான், இருந்தாலும் பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முட்டை குழம்பு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இதுலேயுமே நிறைய டைப்பில் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தான் பண்ணியிருந்தேன். நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு கூட்டி வற்ற வைப்பேன். சில பேர் ஃபஸ்ட்டே தாளித்து ஊற்ற மாட்டாங்க, கடைசியில் தான் தாளித்து ஊற்றுவாங்க. அதாவது குழம்பு கொதித்து நல்லா வற்றுனதுக்கப்புறமா தாளித்து ஊற்றுவாங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஃபஸ்ட்டே கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் கூட கொஞ்சம் வெங்காயம், முட்டை குழம்பு அப்படிங்கிறனால பெருஞ்சீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணி சீரகம் அப்புறம் மிளகு மிளகும் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும் காரசாரமாக. எல்லாமே போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துடணும். மிக்சியில் எது அடித்தாலுமே ஃபஸ்ட்டு லைட்டாக தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கும்போது நல்லா மையாக அரைஞ்சிரும் சீக்கிரம். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இதுக்கு தக்காளி வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஏன்னா புளி கரைச்சி ஊற்ற மாட்டோம் அப்படிங்கனால தக்காளி நார்மலாக நம்ம குழம்புக்கு சேர்க்குறத விட ஒரு ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா சேர்த்தா அந்த புளிப்பு சுவை வந்து நல்லாயிருக்கும். தேங்காவும் அரைச்சி ஊற்றிட்டேன். ஸோ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் வந்து குழம்பு மசாலா தான் ஆட் பண்ணுறேன். இது நான் வீட்டில் அரைச்சி வச்சாதான். ஸோ இதில் ஒரு மூணு ஸ்பூன், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள், இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதுக்கப்புறம் தான் நான் இதை நல்லா கொதிக்க வச்சு வற்ற வைப்பேன். உடச்சி ஊட்டின முட்டை குழம்புக்கு ஃபஸ்ட்டே நம்ம முட்டையை உடச்சி ஊற்றக்கூடாது. கொதிச்சதுக்கப்புறம் வற்ற வைக்கிற ஸ்டேஜில் ஒரு முட்டையை தான் நான் உடச்சி ஊற்றுறேன். நான் எப்போவுமே ஒரு முட்டை மட்டும்தான் உடச்சி ஊற்றுவேன். ரெண்டு மூணுன்னு போட்டால் ரொம்ப அந்த முட்டை ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் குழம்புல. ஸோ அதனால் ஒரு முட்டை மட்டும்தான் ஆட் பண்ணுவேன்.
உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து அந்த முட்டையை லைட்டாக கரண்டி வச்சு எடுத்து விடணும். இல்லைன்னா அந்த பாத்திரத்தில் அது அப்படியே நல்லா ஒட்டிக்கிறோம். ஸோ நான் அதை பண்ணாமல் இருந்தால் அந்த முட்டை நல்லா அந்த பாத்திரத்தில் அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு மூணு முட்டையை நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையுமே லைட்டாக அங்கங்கே கீறி விட்டு நம்ம குழம்புல ஆட் பண்ணால் அந்த குழம்பெல்லாம் முட்டையில் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த முட்டையுமே நம்ம தனியாக பாயில் பண்ணி குழம்புல ஆட் பண்ணுறதான் நல்லது. ஏன்னா சில பேர் அந்த குழம்புலையே முட்டையை போட்டு பாயில் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்த்து கிடையாது. அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி பாயில் பண்ண எக்கை ஆட் பண்ணால் போதும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் குழம்ப வத்த வைக்கும்போது சுத்தமாகவே அந்த முட்டை ஸ்மெல் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பேக் பண்ணிட வேண்டியதான். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.